தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட விவேகானந்தன், கருணாஸ் ஆகிய 2 பேருக்கும் 15 நாள் நீதிமன்ற காவல் பிறப்பித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் இளமுதன். இளமுதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கருணாஸ், விவேகானந்தர் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை போலீசார் அவர்களை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று உடல் உறுதி சான்றிதழ் பெற்றதை தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு மதியம் அழைத்து வருவார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்றத்தின் வளாகத்தில் ஏராளமான வழக்கறிஞர்களும் சமூக ஆர்வலர்களும் கூடியிருந்தார்கள். நீதிமன்றத்திற்குள் அவர் நுழைந்தார், அவர் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சமும் ஏற்பட்டது. இது தொடர்பாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து வேறு இடத்துக்கு கொண்டு சென்று அவரை ஆஜர்படுத்தலாம் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் மாஜிஸ்ட்ரேட் இளவரசன் நேரடியாக காவல்துறைக்கு ஒரு உத்தரவிட்டார். நேரடியாக அவர்களை காலாப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றுங்கள், அங்கு நாம் ஆஜர்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறப்பட்டதை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரும் நேரடியாக காலாப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு நீதிபதி இளவரசன் சிறைச்சாலைக்கு சென்று இருவரையும் அவர் முன்பு இருவரையும் போலீசார் வந்து ஆஜர்படுத்தினார்கள். இதனிடையே சிறுமிக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் வழக்கறிஞர் நாளைய தினம் வேலை நிறுத்த போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் மாஜிஸ்ட்ரேட் அவர்கள் இருவருக்கும் 15 நாள் காவல் வைக்க உத்தரவிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட இருவரையும் மீண்டும் காவலில் எடுத்து போலீசார் விசாரணை நடத்த இருப்பதாக காவல்துறை உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாலா.
இளமுதன், விரிவான விவரங்களுக்கு.